செய்வினை செஞ்சவங்களோட உள்ளம் எப்படி குறுகுறுக்கும், ஒரு உண்மையான நிகழ்வுங்க. தவறான புரிதலோட சொல் பேச்சு கேட்டு இவங்களை முடக்கணும், வீழ்த்தணும், அவங்க மேலே இருக்கிற சாமியை சாய்க்கணும் அப்படின்னு தீவினையில் ஈடுபடுறாங்கல்ல, அவங்களுக்காக நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரு உண்மை நிகழ்வை சொல்ல ஆசைப்படுறேன். ஒருத்தர் இருக்காரு, அவர் எல்லாத்தையும் சமமாக பார்க்குறாரு. பெற்ற தாய் தந்தை கூட, உடன் பிறந்த சகோதரி சகோதரனை கூட தள்ளி வச்சுட்டு சொந்த பந்தங்கள், குலதெய்வ பங்காளிகள் எல்லாருமே சமம். ஏன் அப்படின்னா அவர் மேலே ஒரு சாமி வருது. அந்த இடத்துல அவர் குணமானது அவருடைய குணம் அல்ல, அந்த சாமியோட குணம். அப்போ அந்த குணம் இருக்கிறதுனால அவங்களுக்கு அவருக்கு ஒரு சில தீவினைகள் செய்கிறாங்க, ஏவல் செய்கிறாங்க, பில்லி வருது, செய்வினை வருது. ஏவல் அப்படின்னா அவங்களுடைய எப்படி சொல்றது, ஏவல் பில்லி செய்வினை ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். பில்லிங்கிறது மிருகத்தின் மூலமாகவும், ஏவல் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு துரு ஒரு துஷ்ட சக்திகள் மூலமாக தன் நிலையை முடக்கணும், தன்னுடைய உயிரை பறிக்கணும் அப்படிங்கிற. அதே சமயம் செய்வினைங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய எல்லா வளங்களையும் அபகரித்து கடைசியில் முடக்கிற இந்த மூன்றையுமே அவங்களுக்கு செய்கிறாங்க. அப்போ அவர் அவர் மேலே இருக்கிற அந்த சாமியோட குணம் வெளிப்படுது. தவறே செஞ்சிடறாங்க, தவறு செஞ்சவங்களோட சந்திக்கிறாரு. அவர் யாருன்னு அவங்க சாமி காட்டி கொடுத்துருது, அவங்களையேவும் நேரில் சந்திக்கிறாரு. ஆனால் அவருடைய முகத்தில் இவங்க தான் அந்த தவறு செஞ்சவங்கன்னு தெரிஞ்சும் அவங்க கிட்ட எதிர்ப்பு தெரிவிக்கலை, கோபத்தை காட்டலை. ஒரு நிகழ்வு நடக்குது, இரண்டு பேரும் சந்திக்கிற ஒரு நிகழ்வுல அவங்க என்ன பண்றாரு, அந்த யார் அந்த தீவினை செஞ்சாங்களோ அவங்களுடைய கையை பிடிக்கிறாரு. அவங்களுடைய கை நடுங்குது, பயங்கரமா நடுங்குது. அப்ப அவரு கேட்குறாரு, ஏன் அப்படின்னா குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி நாம செஞ்ச தவறுனால அவங்க அந்த கை கொடுக்குறாங்க. கை கொடுக்கும்போது இவர் கை கொடுக்குறாரு, கையை கொடுக்கும்போது அந்த கையில் அந்த பயங்கரமான ஒரு நடுக்கம் தெரியுது. அப்போ அவர் அது அவங்க அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு அச்சத்தோட கை கொடுக்கும்போது அவர் சொல்கிறாரு, அவர் மேலே இருக்கிற சாமியோட குணங்க, அந்த சாமியோட குணம் அந்த இடத்துல பேசுது, ஏன் உங்க கை இப்படி நடுங்குது அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு இல்லைப்பா என்னன்னு தெரியலை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு அவர் அந்த கையை இறுக்க பிடிச்சி இறுக்க பிடிச்சி அவர் மேலே இருக்கிற சாமியை நினச்சி, கவலைப்படாதீங்க, நம்ம சாமி இருக்கு, இந்த கை நடக் இந்த கை நடுக்கத்தை குறைச்சு உங்க உடல்ல குறைபாடு இருந்தாலும் மனசுல குறைபாடு இருந்தாலும் சரி பண்ணி கொடுக்கும் அப்படின்னு அவர் சொல்றார். யாரு? அவங்களால பாதிக்கப்பட்டவர். ஒரு ஏவல்ல இருந்தோ செய் வினையில இருந்தோ பில்லியில இருந்தோ சூனியத்தில இருந்து மீண்டு வர்றது அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல. அத அதனால பாதிக்கப்பட்டவங்களுக்கு தெரியும். தெய்வத்தோட முழுமையான அனுகிரகம் மட்டும் யாருகிட்ட இருக்கோ அவங்களால தான் மீண்டு வர முடியும். அப்படி மீண்டு வந்தாலும் தாம் பட்ட வலிகளையும் வேதனைகளையும் மறந்து அவங்கதான்னு தெரிஞ்சு அவங்களுக்கு அந்த வார்த்தையை சொல்றாரு பார்த்தீங்களா? அந்த குணத்துக்கு தாங்க தெய்வம் அவரை காத்து நின்றுருக்கு. அந்த குணத்துக்கு தாங்க அவர் மேல சாமி வந்திருக்கு. அதாவதுங்க இன்னைக்கு இந்த பதிவுல என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, யாரெல்லாம் உங்களுக்கு தீவினை செஞ்சிருப்பாங்க அவங்களை நீங்க நேரில் சந்திக்க நேரம் தெய்வம் காட்டி கொடுத்துருச்சு. அங்க அடையாளத்தோட இந்த ஆளு, இந்த உருவம், இந்த நேரம் காலம் எல்லாம் அழகா காட்டி கொடுத்துரும். அப்படியே அவங்கள சந்திச்சாலும் நீங்க உங்களுடைய கோபத்தை உங்களுடைய சீற்றத்தை நமக்கு செஞ்சுட்டாங்க, நாம கஷ்டப்பட்டுட்டோம், அவங்களுக்கு நாம திருப்பி செய்யணும்னு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு இந்த பதிவு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரே ஒரு விஷயந்தாங்க, நீங்க எந்த அளவு உங்களுக்கு வர்ற வலிகளையும் சுமைகளையும் பொறுத்து கொண்டு தாங்கி கொண்டு வேதனையை சகிச்சு கொண்டு நீங்க அதை கடந்து கெட்டது செஞ்சவங்களுக்கும் நல்லது செய்யறீங்களோ அப்போ உங்க மேல சாமி உறக்க பேசுங்க, ஓங்கி பேசும், ஓங்கி பேசும். யாருகிட்டையும் பேசாத அளவு உங்ககிட்ட அதிகமா பேசும். ஏன்? தெய்வ நிலங்க அது, தெய்வத்தோட குணம். பிள்ளைய பத்து பேரு, அந்த பத்து பேருக்குள்ள சண்டை போட்டுக்கிறாங்கல்ல, தெரியாம புரியாம இந்த செய், அதாவது சாமி உண்மையா வந்துச்சு பொய்யா வந்துச்சு அப்படிங்கிறது யாருகிட்ட உண்மையா பேசுது, அந்த தெய்வத்தோட சக்தி எப்படி, நாம இந்த செய்யற செயல்ல அவங்கள முடக்க முடியுமா, சாமியை பிரிக்க முடியுமா, சாமியை முடி முடக்க முடியுமான்னு எதை பத்தியுமே முழுமையாக தெரியாம ஒரு புரியாம அந்த செயலை செய்யறாங்கல்ல, அவங்கள மன்னிச்சு விடுறது தான் தெய்வ குணம், தாயோட குணம். அதே மாதிரி குணம் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ இது போன்ற செய் வினைகளால உங்களுக்கு அந்த குணம் இருக்கணும். அதாவதுங்க நிறைய பேர் இருப்பாங்க, குலதெய்வ கும்புல உறவுகள்ங்கிறது காலத்துக்கும் இப்ப இல்லாட்டாலும் புள்ள புள்ள தலைமுறைக்கும் கடைசி வரைக்கும் கூட வர்ற உறவுங்க. நம்ம அச்சத்தோட நம்ம போய் சாமியை கும்பிட முடியுமா? நம்ம அச்சத்தோட நம்ம உறவுகளுக்குள்ள பேச முடியுமா? நம்ம அச்சத்தோட நம்ம உறவுகளுக்குள்ள உணவுகளை பரிமாறி நாம ஒன்னா ஒன்னா உறங்கி ஒன்னா தங்கி ஒன்னா பேசி இருக்க முடியுமா? அந்த அச்சமே இருக்கக்கூடாது. என்ன பண்ணணும்? விட்டு கொடுத்து போறது நம்மளை கொஞ்சம் தூக்கி தான் நம்மளை காட்டுமே தவிர நம்மளை தாழ்த்தி காட்டாது. அதனால அதாவது இதை இதை செய்ய முடியாதான். இதை நான் கேட்கும் போதே ஒரு சில பேருக்கெல்லாம் கோவம் வரும். குடும்பத்தையே அழிச்சிட்டாங்கங்க, சாமியே பிரிச்சுட்டாங்க, உயிரே போயிருச்சு, ஓ குடும்பமே ஒன்று அந்தல சிந்தலை ஆயிடுச்சுங்க, அவங்களை எப்படிங்க அன்போட மறுபடியும் பார்க்க முடியும்னு நீங்கள் உங்களுடைய கோபம் எனக்கு புரியுது. அதனால் உங்களுடைய கோபத்தால் என்னங்க நீ உங்களுக்கு என்ன பலன் கிடைக்க போகுது? இழந்தது உங்களுக்கு கிடைச்சிருமா? போன உயிர் திரும்ப வந்துருமா? முடங்கியது மறுபடியும் மேலே எழுந்து வந்துருமா? என்ன பலன்? ஏதாவது ஒரு பலன் கிடைக்குமா சொல்லுங்க. அப்படி பலன் கிடைச்சா நீங்க அந்த காரியத்தை நீங்க செய்யுங்க. பலன் கிடைக்கலையா உங்க தெய்வத்திட்ட விட்டுருங்க. அதாவதுங்க, நீங்க அந்த செய்யற செயல் எப்படி தெரியுமா உங்களை காக்கும்? உங்களை பாதிக்கப்பட்டாலும் உங்களை கஷ்டப்படுத்தினாலும் உங்களுக்கு அடுத்து வர்ற புள்ள புள்ள தலைமுறைக்கு எத்தனை புள்ளிகள், எத்தனை செய்வினைகள், எத்தனை சூனியங்கள், எத்தனை தீவினைகள் வந்தாலும் உங்க சாமி எட்டு திசையும் கட்டி காத்து நிற்குங்க. சத்தியமான உண்மை. இந்த குணம் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா, ஏன் என் பிள்ளை கஷ்டப்பட்டும் கெட்டது செஞ்சவனுக்கும் நல்லது செஞ்சவனோட வாரிசுடா இந்த பிள்ளைய என்னுடைய அடி வயிற்றுல வச்சு நான் இறுக்க கட்டி இணைச்சு காத்து நிற்பண்டா அப்படின்னு உங்க சாமி, பெண் தெய்வமோ ஆண் தெய்வமோ, எட்டு திசைகள்லையும் எட்டு முகங்களையும் பதினாறு கரங்களையும் விரிச்சு பதினாறு கரங்களையும் ஆயுதங்களை வச்சு காத்து நிற்பது சத்தியமான உண்மை. அதனால கெட்டது செய்யறவங்களை கொஞ்சம் தவிர்த்து அவங்கள விட்டு விலகி நில்லுங்க. அவங்கள முடிஞ்சளவு அவங்கள பாசத்தை காட்டுனார்னாலும் உங்களோட எதிர்ப்பை காட்டாம, தெய்வத்துக்கு தெரியும், தெய்வம் ஏற்ற அந்த தெய்வம் தட்சணை கொடுக்கும் அப்படிங்கிற நல்ல ஒரு நிலையில நிற்கிறது தெய்வத்தோட குணம் அப்படிங்கிறதுனால இன்றைக்கு இந்த பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.